Tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா 90கள்ல சிறகில்லாத தேவதைகளா தமிழ் சினிமாவுல கோலோச்சிய அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த எவர் கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை கௌசல்யா. பப்ளியான ஹீரோயின்களை தான் தமிழ் ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படின்ற பொது கருத்தை உடைச்ச தமிழ் ஹீரோயின்களை முக்கியமானவங்க நடிகை கௌசல்யா. ஒல்லியான உடல்வாகு, நெடுநெடு உயரம், கியூட் சிரிப்பு, சூப்பர் ஆக்டிங்னு தமிழ் மக்களை சிலாகிக்க வச்ச கண்ணெடுத்து பைங்கிளி இவங்க. குறிப்பா 90கள்ல தமிழ் ரசிகர்கள் கௌசல்யாவை பார்த்து ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம் அப்படின்னு சொக்கி போனாங்கன்னு தாங்க சொல்லணும். கிளாமரா நடிக்கவே மாட்டேன்னு தன்னுடைய கரியர் கொள்கையில ரொம்ப உறுதியா இருந்து ஹோம்லி குயினா பிரகாசிச்சாங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு பல மொழிகளையும் நடிப்புல பட்டைய கிளப்பிய இவங்களுடைய இன்ட்ரெஸ்டிங்கான திரை வாழ்க்கையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கௌசல்யா பெங்களூரை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ஒரிஜினல் பெயர் கவிதா சிவசங்கர். திரை உலகத்துக்கு வரதுக்கு முன்னாடியே இவங்க மாடலிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விளம்பரம் ஒன்ல இவங்களை பார்த்த பிரபல மலையாள இயக்குனர் பாலச்சந்திர மேனன் 1996வது வருஷம் தான் இயக்கி நடிச்ச ஏப்ரல் 19 அப்படின்ற படத்துக்கு கௌசல்யாவை நாயகியா புக் செஞ்சார். தன் 17வது வயசுல நந்தினி அப்படின்ற பேர்ல இவங்க ஹீரோயினா அறிமுகமானது இப்படித்தான். இதுக்கப்புறமா 1997வது வருஷம் காலமெல்லாம் காதல் வாழ்க படத்தின் மூலமா கௌசல்யா அப்படின்ற பெயர்ல தமிழ் சினிமாவுல அறிமுகமானாங்க. குறிப்பா ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம் அப்படின்னு கௌசல்யாவை நினைச்சு ஹீரோ முரளி பாடுற பாட்டு இந்த படத்துடைய வெற்றிக்கும் பெரும் பங்கு வகிச்சுது. இந்த படத்துல முரளி சாருக்கு ஜோடியா நான் அறிமுகமான அந்த நேரத்துல எனக்கு தமிழ் சுத்தமா தெரியாது. அதனால தமிழ் வசனங்களுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்க முடியாம ரொம்ப திணறுவேன். அப்போ முரளி சாரு தான் தமிழ் வசனங்களுக்கான அர்த்தத்தை எனக்கு கன்னட மொழியில விளக்கி சொல்லுவாரு. அந்த நேரத்துல முரளி சார் சப்போர்ட் மட்டும் கிடைக்கலன்னா ரொம்ப சிரமப்பட்டிருப்பேன்னு பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க கௌசல்யா. இந்த படம் கொடுத்த வெற்றியால அடுத்ததா விஜய்க்கு ஜோடியா நேருக்கு நேர் படத்துல நடிச்சாங்க. விதவிதமான மாடர்ன் ட்ரெஸ், செம்ம ஸ்டைலான லுக்னு படம் முழுக்க வலம் வந்து விஜயின் செல்லம் கொஞ்சம் காதலியா கச்சிதமா நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் கமர்ஷியல் ஹிட் அடிக்க வெற்றி பட ஹீரோயின்கள் வரிசையில கௌசல்யாவும் இடம் பிடிச்சாங்க. அடுத்தடுத்து கௌசல்யாவுக்கு பட வாய்ப்புகளும் குவிய ஆரம்பிச்சது. தமிழ் சினிமாவுல வெற்றிகரமான ஹீரோயினா வலம் வந்தாலும் சரளமா தமிழ் பேச முடியாம ஆரம்ப காலத்துல கஷ்டப்பட்டிருக்காங்க கௌசல்யா. மொழி தெரியாம ஒரு படத்துல நடிக்கிறது அப்படின்றது ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு தடவை பிரபல இயக்குனர் ஒருத்தருடைய படத்துல நடிக்கிறப்போ காட்சி ஒண்ணுல அவர் எதிர்பார்த்த அளவுக்கு என்னால வசனங்களை பேச முடியல.
உடனே அவர், குரங்கு மூஞ்சிய வச்சுக்கிட்டு நீ எல்லாம் எதுக்கு நடிக்க வந்திருக்க அப்படின்னு என்ன திட்டிட்டார். நான் இயல்பிலேயே ரொம்ப ஸ்போர்ட்டிவான ஒரு பர்சன். அதனால அந்த இயக்குனர் திட்டினதை நான் பர்சனலா எடுத்துக்கல. தமிழ் மொழியை சீக்கிரமே கத்துக்கணும், அடுத்த முறை இது போல தவறு செய்யக்கூடாது அப்படின்ற உறுதியை மட்டும் நான் மனசுல ஏத்திக்கிட்டு சீக்கிரமே தமிழ் பேச கத்துக்கிட்டேன்னு பேட்டி ஒண்ணுல வெளிப்படையா பேசியிருக்காங்க. அந்த டைம்ல நடிகர் அப்பாஸோட ஜாலி அப்படின்ற படத்துல காலேஜ் ஸ்டூடெண்டா துள்ளலோட நடிச்சிருப்பாங்க கௌசல்யா. அதுக்கப்புறமா விஜய் கூட இவங்க மறுபடியும் சேர்ந்து நடிச்சு பிரியமுடன் திரைப்படம் கௌசல்யாவுக்கு பெரிய அடையாளத்தை கொடுத்துச்சு. குறிப்பா விஜய் நெகட்டிவ் ஹீரோவா நடிக்க அவருடைய அதீத அன்பை தாங்க முடியாத பெண்ணா நடிச்சு அசத்தி இருப்பாங்க. ராஜஸ்தான்ல அதுவும் தகிக்கிற பாலைவனத்துல பூஜாவா பூஜாவா இந்த பாட்டுல நடிகர் விஜயோட இவங்க ஆடிய டூயட் டான்ஸ் செம்ம ஹிட்டுங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பிரியமுடன் படத்துல வர்ற பூஜாவா பூஜாவா பாடல் ஷூட்டிங்ல பாலைவனத்துடைய சூடு தாங்காம என் மூக்குல இருந்து ரத்தம் வந்துடுச்சு. எனக்காக ஷூட்டிங்க சில மணி நேரங்கள் தள்ளி வச்சாங்க. அந்த நேரத்துல இயக்குனர் வின்சென்ட், செல்வா சார், நடிகர் Vijay sir, S A. Chandrasekhar சார்னு எல்லாருமே என் மேல அக்கறை எடுத்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்கன்னு பிரியமுடன் படம் பத்தின தன்னுடைய நினைவுகளை பேட்டி ஒண்ணுல பகிர்ந்திருக்காங்க கௌசல்யா. முன்னணி நடிகையா இருந்த கௌசல்யா அப்போ ஹீரோவா வளர்ந்து வந்த லிவிங்ஸ்டனோட சேர்ந்து நடிச்ச சொல்லாமலே திரைப்படம் காதல புது கோணத்துல சொல்லி வெற்றி அடைச்சது. பூவேலி படத்துல தன் கணவரா உதவி செய்ய வந்த கார்த்திக்க காதலிச்சு கரம் பிடிக்கிற உணர்வு பூர்வமான ரோல்ல நெகிழ வச்சிருப்பாங்க. இந்த படம் அந்த வருடத்தின் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் கௌசல்யாவுக்கு வாங்கி கொடுத்துச்சு. கௌசல்யாவுக்கு பெரிய நன்மதிப்பை வாங்கி கொடுத்த திரைப்படம் ஆசையில் போர்க்கடிதம். சந்தேக புத்தி கொண்ட கணவரின் கொடுமைகளை தாங்கிக்கிட்டு வாழ்ற அப்பாவி மனைவியா மிகையில்லா நடிப்புல யதார்த்தமா வாழ்ந்திருப்பாங்க. வாழ்வா சாவா அப்படின்ற கட்டத்துல கிளைமேக்ஸ் காட்சியில தன் புருஷனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி நீ எல்லாம் ஆம்பளையே இல்லைன்னு சொல்லி தாலிய கழட்டி கணவன் மேல வீசிட்டு ஹீரோ பிரசாந்தோட பயணிக்கிற கௌசல்யாவின் துணிச்சல் திரையரங்குகள்ல கைத்தட்டல் ஆர வாரத்தையும் தமிழ் குடும்பங்கள்ல அபரிமிதமான அன்பையும் இவங்களுக்கு வாங்கி கொடுத்துச்சு. இதை தொடர்ந்து வானத்தை போல படத்துல நதியே அடி நைல் நதியே அப்படின்னு பிரபுதேவாவோட போட்டி போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிய கௌசல்யாவுக்கு அந்த படத்துல நடிச்சப்போ நடிகர் விஜயகாந்த் மூலமா பெரிய போதனை ஒண்ணு கிடைச்சிருக்குங்க. அது என்ன தெரியுமா? அத அவங்களே பகிர்ந்திருக்காங்க. பொதுவா நான் கொஞ்சம் ரிசர்வ்ட் கேரக்டர். ஷார்ட் முடிஞ்சதும் யார் கூடயும் மிங்கிள் ஆகாம தனியா போய் உட்கார்ந்திருப்பேன். என்ன கவனிச்ச விஜயகாந்த் சார், நீ இப்படி தனியாவே இருந்தா உன்னால நட்பு வட்டங்களை உருவாக்கிக்க முடியாது. சினிமால சாதிக்கணும்னு உனக்கு ஆசை இருந்தா இப்படி தனியா இருக்காத, எல்லார் கூடவும் சேர்ந்துரு. உன் நட்பு வட்டத்தை அதிகப்படுத்திக்கோ, உன் தனிமையையும் தயக்கத்தையும் தூரப்போடு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா தான் எல்லார் கூடவும் ஓரளவுக்கு மிங்கிளாக ஆரம்பிச்சேன்னு நேர்காணல் ஒண்ணுல நன்றி மறவாத நினைவுகளோட நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காங்க கௌசல்யா.
நடிகர் முரளியோடு உன்னுடன், பிரபுதேவாவோடு ஏழையின் சிரிப்பில் மற்றும் மனதை திருடிவிட்டாய், பார்த்திபனோட ஜேம்ஸ் பாண்ட், சத்யராஜோடு குங்கும பொட்டு கவுண்டர், நடிகர் அருண் பாண்டியனுக்கு தங்கையா தேவன், ராஜகாளியம்மன், தாலி காத்த காளியம்மன் உள்ளிட்ட நிறைய வெற்றி படங்கள்ல நடிச்சு 90களின் முன்னணி ஹீரோயினா முத்திரை பதிச்சாங்க நம்ம கௌசல்யா. சந்தித்த வேளை படத்துல தன் கணவர் இறந்து போனது கூட தெரியாம அவர் மாதிரியே இருக்கிற இன்னொரு கார்த்திகோட இவங்க குடும்பம் நடத்துறது ரொம்ப டச்சிங்கா இருக்குங்க. பின்னணி பாடகி பி சுஷீலாவின் ஆஸ்தான ரசிகையா மிகையில்லா நடிப்பை கொடுத்து கௌசல்யா ரசிகர்களின் மனம் கவர்ந்த படமான மனதை திருடி விட்டாய்னு வித்தியாசமான ஹோம்லியான கதைகளை தேர்வு செஞ்சு ஸ்கோர் பண்ணாங்க. இதெல்லாம் தாண்டி கௌசல்யாவை தமிழ் சினிமாவின் காதல் தேவதைன்னு பாராட்டலாம். ஏன்னா இவங்க அளவுக்கு உணர்வு பூர்வமான காதல் சப்ஜெக்ட் படங்கள்ல வேறு எந்த ஹீரோயினும் அதிக அளவுல நடிக்கலங்க. கௌசல்யாவின் முதல் தமிழ் படமான காலமெல்லாம் காதல் வாழ்க படத்துல ஆரம்பிச்சு சந்தித்த வேளை வரைக்குமான இவங்க நடிச்ச படங்கள்ல கௌசல்யாவின் கேரக்டர்களை உன்னிப்பா கவனிச்சா புரியும். காதல் மற்றும் அதை மையப்படுத்திய ஆண் பெண் உணர்வுகளையும் குடும்ப சிக்கல்களையும் ஹேண்டில் பண்ற ஒரு பெண்ணுடைய மன ஓட்டத்தை கௌசல்யாவின் நடிப்பு நுட்பமாவும் நேர்த்தியாவும் பிரதிபலிச்சிருக்கும். இப்படி முதல் இன்னிங்ஸ்ல அப்ளாஸ் வாங்கின கௌசல்யாவுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நம்மள பலருக்கும் தெரியும். ஆமாங்க, வாழ்க்கை எப்பவுமே ரோஜா படுக்கையா மட்டுமே இருக்காதுங்கிறதுக்கு ஏற்ப கௌசல்யாவின் வாழ்க்கையிலையும் பல சிக்கல்கள் உண்டாச்சு. குறிப்பா நரம்பு சம்பந்தமான பிரச்சனையால இவங்க பாதிக்கப்பட்டாங்க. மருந்துகளுடைய பக்க விளைவுகளால இவங்களுடைய உடல் எடை ரொம்பவே அதிகமாச்சு. இதன் காரணமா சினிமாவிலிருந்தே சில காலம் பிரேக் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா உடல் எடைய பழையபடி குறைச்சாங்க. மறுபடியும் தமிழ் சினிமாவுக்கு நடிக்க வந்தாங்க. அப்படி கௌசல்யா கம்பேக் கொடுத்த திரைப்படம் தான் திருமலை. நேருக்கு நேர், பிரியமுடன் படங்கள்ல விஜய்க்கு ஜோடியா நடிச்ச இவங்க விஜய் ஜோதிகா ஜோடியா நடிச்ச திருமலை படத்துல ரகுவரனுக்கு ஜோடியா சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. மாஸ் ஹீரோவான விஜய்க்கு ஜோடியா நடிச்சுக்கிட்டு கொஞ்ச காலத்திலேயே அவர் படத்திலேயே சப்போர்ட்டிங் ரோல்ல நடிக்கிறதுக்கெல்லாம் தெளிவும் அசாத்திய உறுதியும் வேணுங்க. இந்த ரெண்டும் கௌசல்யா கிட்ட நிறையவே இருந்துச்சு. இந்த தெளிவும் பக்குவமும் சினிமால மட்டும் கிடையாது, கௌசல்யாவுக்கு வாழ்க்கையில முக்கியமான சில முடிவுகளை எடுக்கிறதுலயும் இருந்திருக்கு. வாழ்க்கைய அதன் போக்கிலேயே அக்செப்ட் பண்ணிக்கிற ஆளுனா, அதனால ஹீரோயினா நடிச்சுட்டு இப்போ ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டா மாறிட்டோமே அப்படின்னெல்லாம் நான் யோசிக்கல. அது மட்டும் இல்லாம திருமலை படத்துல ரகுவரனுக்கு ஜோடியா நான் நடிச்ச அந்த கேரக்டர் ரொம்ப கவித்துவமா லவ்வபிளா இருக்கும். அதனால முழு மனசோட அந்த வாய்ப்பை ஏத்துக்கிட்டேன்னு தன்னுடைய கம்பேக் பத்தி ஒரு முறை புன்னகையோட சொல்லியிருந்தாங்க கௌசல்யா.
அதன் பிறகு மலையாளம் மற்றும் தெலுங்கு படங்கள்ல கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிச்சாங்க. அந்த நேரத்துலதான் தமிழ்ல சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல ஹீரோ ஜெயம் ரவியின் அக்காவா எந்நேரமும் போன்ல தன் கணவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிற வித்தியாசமான கேரக்டர்ல நடிச்சு கவனிக்க வச்சாங்க. அதை தொடர்ந்து பூஜை, சங்கிலி புங்கிலி கதவத்தர, நட்பே துணைன்னு தொடர்ந்து தமிழ் சினிமாலையும் தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, இப்பதான் முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். எஸ், சினிமா நட்சத்திரங்கள் எல்லாருமே கட்டாயமா எதிர்கொள்ளக்கூடிய கல்யாணம் சார்ந்த பர்சனல் கேள்விகளை கௌசல்யாவும் பல முறை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. 46 வயதாகிற கௌசல்யா இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. சினிமால பிஸியா இருந்தப்போ நான் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன். ஆனா சில காரணங்களால அது கல்யாணத்துல முடியலன்னு ஒரு பேட்டியில பிராங்காவே சொல்லியிருக்காங்க. கூடவே குடும்பம், குழந்தைன்ற பெரிய பொறுப்பை என்னால சிறப்பா கையாள முடியுமான்னு தெரியல. இப்போ வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறதுக்கு இதுவும் கூட ஒரு காரணம் தான் அப்படின்னு தன்னுடைய நிலைப்பாட்டை ஸ்டேட்மெண்டா பதிவு பண்ணியிருக்காங்க. கௌசல்யாவுக்கு அவங்க அம்மான்னா உயிர். அதே மாதிரிதான் அப்பா, தன் அண்ணன், அண்ணி, அண்ணன் மகள்னு குடும்பத்தினரோட பெங்களூர்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது எனக்கு மிகுந்த மன வலியை கொடுத்தாலும் மகளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஒருபோதும் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். அதே சமயம் என் பொண்ணு மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு கௌசல்யாவுடைய அம்மா தன்னுடைய சென்டிமெண்ட்டையும் ஒரு இடத்துல விவரிச்சிருக்காங்க. கௌசல்யாவின் தனிப்பட்ட விருப்பம் அல்லது அவங்க அம்மாவின் ஆசையில எது ஜெயிச்சாலும் அது சம்பந்தப்பட்டவங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் விஷயங்கிறத உணர்ந்து அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து பிடிச்சத பண்ணுங்க, சந்தோஷமா இருங்கன்னு கௌசல்யாவை vikatan சார்பா மனப்பூர்வமா வாழ்த்துவோம்.